ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் நம்ம மத்தியில் அசைவாடுகிறவராக இருக்கிறார். முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு தேவனிடத்துல வரும் பொழுது தேவன் நம்மளை அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எம்மட்டும் எல்லா காரியங்களையும் என் தேவனாய் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்த தெய்வம், கண்மணி போல பாதுகாத்த தெய்வம். பத்து மாதம் முழுவதும் தேவனுடைய கிருபை நம்மை விலகாத பாதுகாத்த தேவனுக்கு முன்பாக நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது இதோ இந்த பதினாறு மாதத்துல முதல் தேதியில தேவனாய் கர்த்தர் நம்மளை ஆண்டவரை அழைத்து வந்ததுக்கு நீங்கள் நானும் நன்றியோடு இருக்க வேண்டும். நன்றியோடு இருக்கும் பொழுது தெய்வீக பிரசனம் ஆராதிக்கிற பிள்ளைகள் மேல் ஆண்டவர் அளவில்லாத ஊற்றுகிறவராக இருக்கிறார். அந்த ஊற்றுகிற தெய்வத்துக்கு முன்பாக நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுப்போமான். ஆண்டவருக்கு துதிக்கும் பொழுது தேவனுடைய பிரசனம் துதிக்கிற பிள்ளைகள் மேல் ஆண்டவர் அளவில்லாத ஊற்றுகிறவராக இருக்கிறார். அளவில்லாத ஊற்றுகிறவராக இருக்கிறார். நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருடைய சமூகத்துல அன்றைக்கு ஆபிரகாம் முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் அவருடைய காரியங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாய் மாற்றினதுக்கு காரணம் முழுமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் நானும் இந்த ஆராதனைக்கிற நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், தேவன் தாமே எங்களை ஆண்டவரே வழி நடத்துகிறதுக்கு நன்றி என்று நீங்கள் நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது ஆண்டவர் அந்த நன்றியின் பலிகளை ஆண்டவர் ஏறெடுத்து நமக்குள் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நமக்குள் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நீங்கள் நானும் ஆராதிக்கிற தெய்வம் எங்கேயே இல்லை, உனக்குள் எனக்குள் ஜீவித்துக் கொண்டிருக்கிற தெய்வம், உன்னை என்னை நேசிக்கிற தெய்வம், உன்னை என்னை அவருடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிற தெய்வம். அவருடைய சமூகத்துல நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போமா? நம்ம முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது எபினேசரே, எபினேசரே, எம்மட்டும் என்னை ஆண்டவரே வழி நடத்தின தேவனே உமக்கு நன்றியப்பா, உமக்கு நன்றியப்பா என்று ஆண்டவரை துதிப்போமா? இதோ இந்த உபவாச நாளிலே தேவனுடைய சமூகத்துல நீயும் நானும் வருகிறதுக்கு காரணம் ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை தேவனாய் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அந்த அழைப்பின் சத்தத்துக்கு நீங்கள் நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது தெய்வீக பிரசன்னத்தை தேவனாய் கர்த்தர் நம்மை ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக கோடி ஜனங்கள் இருந்தாலும் விசேஷமாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை தேவனாய் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் ஆண்டவர் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதிகளுக்குள் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நீ நான் துதிக்க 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 ஆண்டவருடைய பிரசனம் துதிக்கிற ஜனங்கள் மேல் ஆண்டவர் அளவில்லாத ஊற்றுகிறவராக இருக்கிறார். நீ துதிக்கும் பொழுது தேவன் நம்ம மத்தியில உலாவிக் கொண்டு இருக்கிறவராக இருக்கிறார். உலாவிக் கொண்டு இருக்கிற தேவனா இருக்கிறார். என் நாமத்தில் எங்கே இரண்டு மூன்று பேர் இருந்து கூடி ஜெபிக்கிறீர்களோ அதன் மத்தியில் நான் இருப்பேன் இருப்பேன் என்று சொன்ன தெய்வம், அந்த தேவனாய் கர்த்தருடைய பிரசன்னத்துல நீ நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த நாளிலே விசேஷமான நாள், இந்த நாளிலே தேவன் கொடுத்திருக்கிற நாள், இந்த நாளிலே நீங்கள் நானும் தேவனுடைய கரத்துல முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே என்னை அடுத்து என்னை எடுத்து ஆண்டவரே பயன்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே என்னை ஆண்டவரே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. என்னை ஆண்டவரே இம்மட்டு எல்லா காரியங்களையும் அப்பா நடத்தி வந்த உம்முடைய கிருபைகளுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து அவனை பிறப்புகளோடு உக்கார பண்ணுகிற தெய்வம் நீ நானும் பிறப்புகளோடு உக்கார பண்ணுகிற தேவனாய் கர்த்தருடைய சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆளுகை செய்திருக்கிறார்.
Jesus. Thank you, Lord. Thank you, Jesus.
இந்த நாளில, இந்த உபவாச நாளில தேவனுடைய கரத்துல ஆண்டவரே என்ன நோக்கத்தோடு நான் என்னை அழைத்து வந்தது நீர் ஆண்டவரே, என்னோடு பேசுங்கப்பா, வருகிற ஊழியக்காரர்களோடு பேசும், அந்த சத்தத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று நீ நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்கிறவரா இருக்கிறார். பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதா இருக்கிறது. நீ நான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனத்தை பிரகாரம் அப்பா நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று நீங்கள் நான் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் பரலோகத்திலிருந்து அங்கே இருப்பதில்லை, நம்மளோடு இருந்து அவர் நம்ம என்ன செய்கிறாரு?
Amen.
ஆளுகை செய்தவர்களாக இருக்கிறார்.
Thank you, Jesus.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, உமக்கு நன்றி அப்பா.
Hallelujah. Jesus, hallelujah. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு துதிக்கிறோம் ராஜா. எல்லார் கண்களும் மூடி அவரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவன், இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவன், இனியும் நடத்த வல்லமையுள்ள தேவன். ஹalleluya, ஹalleluya. எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லா கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. சொல்லாமா? ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம், விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. எல்லாருமே என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலுல கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, உன் உணவுல என் கலந்திருக்கீங்க. என் பேச்சுல சொல்லாமா? என் பேச்சுல, என் மூச்சுல, என் சொல்லுல, என் செயலுல கலந்திருக்கீங்க. என் நினைவுலப்பா, என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிருல கலந்திருக்கீங்க. அன்பின் ஆவியானவரே, கமான் எல்லாருமே. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா.
அன்பின் ஆவியானவரே விலையேற சொல்லுங்க எல்லாருமே, ஏனையா பரிசுத்தரே நன்றி ஐயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே அப்பா, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒன்ஸ் அகெயின், ஒரு மகிமையின் மேகம் என் இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூ. விலகாத மேகம், எல்லாருமே விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவரை வரவேற்போமா? ஆண்டவரே உம்மை வரவேற்கிறோம். சொல்லுங்க, உங்களை வரவேற்கிறோம் அப்பா, உங்களை வரவேற்கிறோம் ஆண்டவரே, உங்களை வரவேற்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவ கரம் எங்க மத்தியில் அசைவாடுவதாக, அசைவாடுவதாக. ஓ ரிபா ஷகுடதலரபா ரிபா கலரதலரபா. கர்த்தர் கிரியை செய்வீராக, கர்த்தர் அசைவாடுவீராக. உமது நாம மகிமைப்படட்டும் ராஜா. தொடர்ந்து எங்க மத்தியில் அசைவாடும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லாமே ஹல்லேலூயா. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய ஆண்டவர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சில பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த உபவாச நாள் இருபதாவது உபவாச நாள். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஹல்லேலூயா. இந்த இருபது நாட்களுக்கு கர்த்தர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார், நமக்கு உதவி செய்திருக்கிறார், நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். ஆகவே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சில பாடலை பாடுவோம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி எல்லாருமே சேர்ந்து பாடலாம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. சொல்லுங்க, உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. எல்லாருமே நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. சொல்லுங்க, ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவ. எல்லாருமே இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீ. மறுபடியும் சொல்லுங்க, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஆமென். இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீ. உமது முகம் நோக்கி, உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவது. எல்லாருமே உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள், நல்ல கையை தட்டி சொல்லுங்க, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேத அறிந்து உதவிடும் தகப்பன் இயேசு மகா, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஆமென். இயேசு மகாராஜா இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள், சொல்லுங்க எல்லாருமே, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பே. உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பே. எல்லாருமே உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். ஹல்லேலூயா. உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிரு. எல்லாரும் தலைக்கு மேல கை தட்டி உம்மை நம்பும் நான் சந்தோஷமா? ஆமாப்பா, ஹல்லேலூயா. அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். Once again, உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். நீர்தானே, நீர்தானே என் துணையானீர், என் கேடகமுமானீர். நீர்தானே என் துணையானீர், என் கேடகமுமானீர். என்னை நினைப்பவரே, ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, ஆசீர்வதிப்பவரே. Come on. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். சொல்லுங்க, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஆமென். எல்லாருமே உம்மை நம்பும் நான் உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். நல்ல கரங்களை தட்டி அவரை நம்பி இருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவரை நம்பி இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவரை நம்பி வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் அற்புதம் உண்டு, நிச்சயம் அதிசயம் உண்டு, நிச்சயம் நன்மைகள் உண்டு. எத்தனை பேர் சொல்லுவீங்க? நல்ல கரங்களை தட்டி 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 ரீகாபா லரதா லரபா ஓ ரீ ஷகுடத லரபா ரிபா பாபா பாபா ரத லரபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரை நம்பி இருக்கிறவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம், எனக்கு அருமையானவர்களே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. கையை வைத்து சொல்லுங்க, எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு, எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் நமக்கு இந்த மாதத்திலே அவர் உதவியாய் இருக்க போகிறார். இந்த மாதத்திலே அவர் நமக்கு துணையாய் இருக்க போகிறார். இந்த மாதத்திலே அவர் நமக்கு எல்லாமுமாய் இருக்க போகிறார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ், உமக்கு நன்றி ஆண்டவரே. வானம் பூமி படைத்த தேவன், எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும் தேவன் நீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ, வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். இந்த ஒன்றாவது நாள்ல ஆண்டவர், இந்த பதினோராவது மாதத்துல ஆண்டவரே வேற எங்கிருந்தும் இல்லப்பா, நாங்க உங்களையே நோக்கி பார்க்கிறோம். சொல்லுங்க, நாங்க உங்களையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உங்களையே நோக்கி பார்க்கிறோம் ராஜா. கர்த்தர் எங்க வாழ்க்கையில செய்கிற எல்லா அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி நல்ல கரங்களை தட்டி எல்லாரும் பாடலாமா? வானம் பூமி படைத்த தேவனே, ஓ வானம் பூமி படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேனா, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேற எங்கிருந்து, வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. கையை தட்டி எல்லாரும், வேறு எங்கிருந்தும் உம்மையே நோக்கி பார்க்கிறேன், வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சூழ்நிலைகள் எதையும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதை கேட்பதில்லை. சொல்லுங்க, சூழ்நிலைகள் எதையும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதை கேட்பதில்லை. ஓ, இல்லாதவைகள் இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவநீரே. இல்லாதவைகள் இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவநீரே. வேற எங்கிருந்தோ, வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். மறுபடியும், வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. சொல்லுங்க, காற்றையும் நான் பார்ப்பதில்லை. ஆமாப்பா, மழையையும் நான் பார்ப்பதில்லை. ஓ, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே. வேற எங்கிருந்தோ, வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. Once again, வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தோ இல்லை, வேறெவரிடமோ இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. உம்மை தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஓஹோ, உம்மை தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஓஹோ, உம்மை தான் நான் நம்பி இருக்கே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.